அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி யூனியன் பிரதேசமான ஏனாம் பகுதி பல்லாரி வீதியை சேர்ந்தவர் தான் பொம்மாடி நானி. இவருக்கு இருபத்தாறு வயசாகுது. இவர் பெயிண்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் பொம்மாடி தீனா. இவங்களுக்கு இருபத்தி நான்கு வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது நான்கு வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. பொம்மாடி நானிக்கு குடிப்பழக்கம் இருக்கு. கொஞ்ச நாட்களாகவே அவர் தினமும் வேலையை முடிச்சுட்டு வரும்போது அதிகமாக குடிச்சிட்டு வராரு. வந்ததுமே அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. அது மட்டும் இல்லை, சில நேரங்களில் மனைவியோட வந்து தகராறிலும் ஈடுபடுறாரு. இதனால் தான் புருஷன் வந்து இப்படி தினமும் குடிச்சிட்டு வந்து அவருடைய உடம்பையும் கெடுத்துக்கிட்டு என்னையும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, வாழ வேண்டிய வயசில் இப்படி என்னுடைய வாழ்க்கையே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கோபமான அவருடைய மனைவியான பொம்மாடி தீனா கணவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவருடைய அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த பிறகு அம்மா வீட்டில் வசித்து வந்த பொம்மாடி தீனாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபரோட பழக்கமும் ஏற்படுது. கணவரை பிரிந்து வந்துட்டாங்க. கணவனும் சரியில்லை. அந்த சமயத்தில் வேறொரு வாலிபனுடன் பழக்கம் ஏற்படுது. அவரோட பேசி பழகுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பழக்கமானது நெருக்கமாகவும் ஆனது. ரொம்ப நாளாகவே வந்து கணவன் கணவன் இருந்தும் கூட அவனோட தாம்பத்திய உறவில் ஈடுபடாமலும் இப்போ சில நாட்களாகவே கணவனை பிரிந்து வந்த நிலையிலும் உடல் தேவைக்காக ஏங்கி கொண்டிருந்த பொம்மாடி தீனாவுக்கு அந்த ஆண் துணை தேவைப்பட்டிருக்கு. அதன் பிறகு அந்த வாலிபனோட அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்திருக்கு. அடிக்கடி அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. அப்போ தான் ஒரு நாள் திடீர்னு பொம்மாடி தீனாவை பார்க்கறதுக்காக பொம்மாடி நானி அவருடைய வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி நான் இனி குடிக்கவே மாட்டேன், உன்னோட அருமையும் நீ இல்லாத போது எனக்கு தெரிஞ்சுது, என் குழந்தைய என்னால் பார்க்காம இருக்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லி தான் மனைவி கிட்ட அழுது புலம்பியிருக்காரு. நீ இல்லாத வாழ்க்கையை இனி நான் வாழ மாட்டேன், தயவு செஞ்சு என் கூடயே வந்துடு, இனி நான் வந்து குடிக்கவும் மாட்டேன், உன்னை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ சரி, தன்னோட கணவன் தான் இனி வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, திருந்திட்டாரு, இனி நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், அதனால் நமக்கு இந்த தகாத உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க நான் உங்கள் கூடலே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மாடி தீனா வந்து தன்னுடைய தகாத உறவை கைவிட்டுட்டு பொம்மாடி நானி கூப்பிட்டாரு, கணவன் வந்து கூப்பிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்களோட போய் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாட்களாகவே நல்லபடியாக சொன்ன மாதிரி கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுற மாதிரி பொம்மாடி நானியும் வேலைக்கு செல்லுது, மனைவி குழந்தைகள் நல்லபடியாக பார்க்கறதுல இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் பொம்மாடி தீனாவுக்கு அவருடைய தகாத உறவு காதலனும் ஃபோன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த பெண் பேசும்போது, இல்லை என் க புருஷன் வந்து இப்போ திருந்திட்டாரு, நல்லபடியாக இருக்கிறாரு, இன்னும் நல்லபடியாக பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் காதலன்கிட்டையும் சொல்லி வச்சுருக்காங்க. அவனும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் முந்தி இருந்த நெருக்கம் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் சும்மா கொஞ்சம் நேரம் பேசிட்டு ஃபோனை வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் பழையபடி திரும்பவும் பொம்மாடி நானி என்ன பண்ணியிருக்காருன்னா குடி பழக்கத்தை ஆரம்பிச்சாரு. திரும்பவும் மறுபடியும் குடிச்சிட்டு வரவும் ஆரம்பிச்சிருக்காரு. திரும்பவும் குடிச்சிட்டு வந்ததுமே பொம்மாடி தீனாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. திருந்திட்டாரு திருந்திட்டாரு மனுஷன் நினச்சா இப்படி திரும்ப இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து கவலை அடைஞ்சிருக்காங்க. அந்த சமயத்தில் அவருடைய காதலனும் ஃபோன் பண்ண அவரும் ஆறுதலாகவும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. உன் புருஷன் எங்கே திருந்த, நீ அவனை நம்பி நீ போனியே பாத்தியா, திரும்பவும் அவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவருடைய காதலன் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் அவர் தனக்கு மன ஆறுதலாக பேச ஆரம்பித்ததுமே திரும்பவும் ரெண்டு பேரும் அடிக்கடி ஃபோனில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவருடைய காதலன் வந்து பொம்மாடி தீனா பொம்மாடி தீனா கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் நேரில் சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் நான் உன் வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். பொம்மாடி தீனாவும் சரி, தன்னுடைய கணவன் தான் காலையில் வேலைக்கு போயிடுவார், அப்புறம் நைட்டு தானே வருவார், வரும்போதும் போதையில் தானே வருவார், அதுக்கிடையில் நம்ம பொம்மாடி நானியை ச நம்ம காதலனை வீட்டுக்கு வர வச்சு அவனே கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வர வச்சுருக்காங்க. அப்போது ஒரு நாள் வந்து அவனும் வந்து தனிமையில் இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிருக்கான். அதுக்கப்புறமா இப்படியே சில நாட்களும் போயிட்டு இருந்துச்சு. மறுபடியும் அவன் வந்து வரட்டுமான்னு கேட்டிருக்கான். அப்பவும் சம்பவம் நடந்த இரண்டு நாளைக்கு முன்னாடி அவன் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் சரி போன வாட்டி இருந்த மாதிரி இந்த வாட்டி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மாடி தீனாவும் காதலனுக்காக காத்திருந்திருக்காங்க. அப்பவும் காதலனும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் தனிமையில் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் திடீரென அவருடைய கணவரும் வீட்டுக்கு வர அந்த சமயத்தில் அவன் அந்த காதலன் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி போயிருக்கான். யார் அவன், எதுக்காக இங்கே வந்தான், அவனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பேசும்போது தான் தான் மனைவி கொஞ்ச நாளாக தாய் வீட்டுக்கு போன நேரத்தில் வேற ஒருத்தனோட தகாத உறவில் இருந்ததை பொம்மாடி நானிக்கு தெரிய வந்திருக்கு. அதனால் அவரை தாங்கி கொள்ளவும் முடியலை. இதனால் அவர் கடுமையான ஆத்திரத்தில் தான் மனைவி கிட்ட பயங்கரமாக வந்து சண்டையும் போட்டிருக்காரு. அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கெல்லாம் இவங்க அடிக்கடி சண்டை போடுறது வழக்கம் தானே அப்படின்னு சொல்லி அதை கண்டுக்கும் காணாமல் இருந்திருக்காங்க. ஆனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற பொம்மாடி நானி தன்னுடைய மனைவி வேறொருவனை தகாத உறவு இருந்தது மட்டுமல்லாமல் தான் வீட்டில் இல்லாத நேரம் அவன் வந்து அவன் மனைவியோட தனிமையில் இருந்துட்டு போகிறத தாங்கி கொள்ள முடியாமல் மனைவியுடைய கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சிருக்காரு. அதன் பிறகு அங்கிருந்து அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. காலையில் விடிஞ்சதுமே குழந்தை வந்து பசிக்காக அழ ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நேரம் அழுதுனே பக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன பண்ணுறா, குழந்தை அழுதுட்டு இருக்கு, கண்ணி கவனிக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தான் அவங்க மனைவி வந்து பெட்டில் வந்து இறந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனடியாக இது குறித்து தகவலானது போலீஸாருக்கும் தெரிவிக்கப்படுது. போலீசாரும் உடனடியாக வீட்டுக்கு வந்து இறந்து கிடந்த தீனாவுடைய உடலை வந்து கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அவருடைய கணவரை தேடும்போது தான் அவர் தலைமறைவாக இருக்கிறாரு, தப்பி ஓடிட்டாரு அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் முதல்ல வந்து நைட்டு ஃபுல்லாக ரெண்டு பேருமே சண்டை போட்டாங்க, என்ன பிரச்சனை எங்களுக்கு தெரியலை, காலையில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு போலீஸார் நடத்திய இந்த இந்த விசாரணையில் தான் அவரை வந்து கைது செஞ்சு அவர்கிட்ட விசாரிக்கும் போது தான் அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, தகாதவர்களுடைய மனைவி இருந்ததால் அவளை நான் கொலை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியான வாக்குமூலம் கொடுத்ததாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.